வணக்கம் மக்களே. இன்று ஆடி மாதம், ஆடி மாதம் சனிக்கிழமை, பரணி. இன்று முருகர் கோயிலுக்கு வந்திருக்கோம் மக்களே. செம்மலை முருகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஸ்ரீ பாருங்க மக்களே, ஸ்ரீ செம்மலை ஸ்ரீ வேல்முருகன் திருத்தலம் திருக்கோயிலுக்கு வந்திருக்கோம் மக்களே. மிக்க மகிழ்ச்சியாக உள்ளது. இன்று வந்து பரணி, பரணின்றதால் ரொம்ப விசேஷம். ரொம்ப ரொம்ப அழகாக செம்மலை முருகர், நாம் நினைத்ததை நடத்தி கொடுப்பவர் செம்மலை முருகர். நமக்கு எல்லா அருள் ஆசியும் கொடுப்பார். தாங்களும் வாங்க. இன்று வந்து ஒரு விசேஷம் எனக்கு எனக்கு பண்ணியிருக்கிறாரு. தேனும் தினை மாவும் விளக்கு மாவும் சேர்த்து விளக்கேற்றக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு கொடுத்துருக்காரு மக்களே. பாருங்க, இங்கே பாருங்கள் மக்களே, தேனும் தினை மாவும் மா விளக்கு ஏற்றது மிக்க மகிழ்ச்சியாக உள்ளது மக்களே. எனக்கு முருகப்பெருமான் எனக்கு இந்த அருளை கொடுத்தது ரொம்ப சந்தோஷமாகவும் மன நிறைவாகவும் இருக்குது மக்களே. வணக்கம் மக்களே, தாங்களும் வாங்க, அருள்மழை பெறுவீர் மக்களே. பாருங்க, செம்மலை முருகர் கோயிலிருந்து வர அந்த மேலேருந்து அந்த மலை மீது இருந்து பார்க்கும்போது அப்படியே செங்கல்பட்டு அழகாக தெரியுது பாருங்க. பாருங்க மக்களே, மிக்க மகிழ்ச்சியாக உள்ளது மக்களே. வணக்கம் மக்களே.